காலை வணக்கம். பாருங்க, நான் ரெண்டு மூணு வீடியோ போட்டேன். இது ரொம்ப யூஸ் ஆனது. எல்லாமே ஓரளவுக்கு ரேஷன் எண்ணெய் புழங்குறாங்க. பாருங்க, நான் ஒரு பாக்கெட்டில் அரை பாக்கெட் ரேஷன் எண்ணெய் ஊற்றிட்டேன். நீங்கள் வந்து எல்லாருக்கும் ரொம்ப யூஸ் இது. நிறைய பேர் தெரியாத வேஸ்ட் பண்ணிடுறாங்க, வாங்காத கூட விட்டுறாங்க. இந்த இவ்வளோ பெரிய புளி எடுத்துக்கோங்க. எடுத்து இது நல்லா இப்படி தட்டையாக பண்ணிக்கோங்க. இது வந்து நம்ம கடல் எண்ணெய், நம்ம சமையல் எண்ணெய் மாதிரியே ஆகிடும். நல்லா எண்ணெய் காஞ்சிட்டு இருக்குது. இந்த மாதிரி புளி பண்ணிட்டு ஒரு ஒரு பாக்கெட்டுக்கு நான் பண்ணுறேன். கல் உப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இந்த நல்லா புளி பண்ணிக்கணும், உப்பு வெளியவே வரக்கூடாது. பாருங்க, உப்பை இதுக்குள்ளே வச்சு நல்லா கவர் பண்ணி உப்பே தெரியக்கூடாது. கொஞ்சம் உப்பு உப்பு புளி வந்து நல்லா ஒட்டுற பிசு பிசுப்பாக ஒட்டுற டய இதுதான். பாருங்க, நல்லா ஒட்டிக்கிச்சு எல்லாம். உப்பே தெரியல பாருங்க வெளியே. இதை வந்து இப்போ இந்த எண்ணெயில் போட்டுடணும். போட்டுட்டு எண்ணெய் நல்லா கொதிக்கிற வரைக்கும் அதை அப்படியே விட்டுடணும். பலகாரம் செய்யக்குள்ள கூட விட்டுடலாம். நல்லா கொதிக்கட்டும். பாருங்க, நல்லா கொதிக்குது அந்த புளி. அந்த பாம் ஆயில் இருக்கிற என்னென்ன நமக்கு ஒத்துக்காதோ அதனோட இதெல்லாம் அந்த பித்தத்தன்மை எல்லாம் அந்த புளியும் அந்த உப்பும் எடுத்துரும். நீங்கள் பாருங்க, அப்படியே புளி கரு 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 கருன்னு ஆகிடும். எண்ணெயில் போட்டோம் இல்லைங்களா, நல்லா பாருங்க எண்ணெய் கொதிக்குது. அதுலேயே அப்படியே நல்லா கொதிக்குது பாருங்க. கொதிக்குதுங்களா? நல்லா கொதிக்கட்டும். கொதிச்ச பின்னாடி அந்த நம்ம நல்லா கொதிச்சு எண்ணெய் நல்லா காஞ்ச பின்னாடி எடுத்தோம்னா அதனுடைய அந்த பாம் ஆயிலில் பித்தம் இருக்குதுங்கிறாங்க. அதனால தான் கால் வலி வருது, தலை சுற்றுதுங்கிறாங்க. அது ஃபுல்லாக இதை எடுத்துரும். இது உண்மையான அனுபவத்தில் நாங்கள் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பல வருஷமாக பாம் ஆயில்னு வாங்கி நாங்கள் வேஸ்ட்டே பண்ணுறதில்ல. அப்பளம் பொரிச்சுக்குவோம், வடை செஞ்சுக்குவோம், பலகாரம்லாம் இதில் தான் செய்வோம். சமைக்கெல்லாம் யூஸ் பண்ணுறதில்ல. இந்த மாதிரி ஐட்டம்லாம் பண்ணிக்குவோம். அதுக்காக யூஸ் ஆகும் இல்லைங்களா, ஏன் வேஸ்ட்டு பண்ணுவாங்க. ஆனால் இந்த மாதிரி போட்டு எடுத்துகிட்டு ஊற்றி வச்சிங்கன்னா அந்த கலரும் மாறாது, நல்லா அந்த பித்தத்தன்மையெல்லாம் போயிடும் அதில் இருக்கிறதெல்லாம். அதனால நீங்களும் பாம் ஆயில் you வாங்கி யூஸ் பண்ணுறவங்கெல்லாம் இது மாதிரி யூஸ் பண்ணுங்கள். நமக்கு எந்த ட்ரபுளும் வராது.